தேவன் தந்த வாய்ப்புக்காக நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறேன். அன்புக்குரிய அவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. நான் கொஞ்சம் வேகமாய் வசனத்தில் நாம் சொல்லுகிறோம். யோவான் சுவிசேஷம் ஐந்து ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் அறுபத்தி மூன்றாம் வசனம், ஆறாம் அதிகாரம் அர் ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. கொஞ்சம் சரியா அந்த வசனத்தை இப்படி மொழிபெயர்க்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. அந்த ஆவி, அந்த வார்த்தை, ஆவிக்குரிய வார்த்தை உங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. அந்த பகுதியை கொஞ்சம் முக்கியமாய் முதலாவது கவனிக்க வேண்டும். இந்த மாம்சமானது என்று சொல்வது எலும்பும் சதையுமான இந்த மாம்ச சரீரத்தை குறிக்கிறது. இந்த மாம்ச சரீரத்துக்குரிய உலகில் காரியங்களை குறிக்கிறது. இந்த மாம்ச சரீரத்துக்குரிய ரீதியில் சிந்திக்கிற மனுஷிக சிந்தனைகள், கொள்கைகள், கோட்பாட்டுகளை குறிக்கிறது. அல்ல இதான் மாம்சம், மாம்ச சிந்தை என்றெல்லாம் பல வார்த்தைகள் இருக்கிறது. இந்த மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் மனிதனை படைத்தார். ஆதியாகமம் ரெண்டு ஏழிலே மண்ணினாலே படைத்தார், நாசிலே ஜீவ சுவாசம் ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமானான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆவி ஆத்தும சரீரம்னு மூணு பகுதி இருக்கிறது. அவன் சாத்தானுடைய பிசாசுடைய சித்தம் செஞ்சதுனால அந்த வாழ்வு சபிக்கப்படுகிறது. ஆதியாகமம் மூணு பதினாறு டு பத்தொன்பது. ஏவாள்கிட்ட சொன்னார், நீ நீ பெருக வேண்டாம், நீங்கள் சாத்தான் சித்தம் செஞ்சிட்டீங்க, உங்கள் வாரிசுகளும் இனி சாத்தான் சித்தம் தான் செய்வாங்க, அதனால வேதனை உண்டாக்குவேன். ஆதாம்கிட்ட சொல்லிட்டார், நீ என்ன அசட்டை பண்ணால் இந்த பூமி உன்னை மித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், அது குறுக்கு முள்ளை முளைப்பிக்கும், அது பலனை கொடுக்காது, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் கஷ்டத்தோடு தான் வாழணும். அது தேவன் சொன்ன சாப வார்த்தை. ஆதியாகமம் மூணு பதினாறு பத்தொன்பது. நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கு திரும்பவாய். சாபத்தை போட்டுட்டார். இன்னும் வரைக்கும் இந்த சாப வட்டத்திலே நாம் இருக்கிறோம், இதை விட்டு வெளியே வர முடியாது. அல்ல இல்லை, இது முதலாவது புரிந்தாக வேண்டும். இது தேவனுடைய திட்டம். அப்போ இந்த மாம்ச சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது, மண்ணுக்கு திரும்புகிறது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது ஒன்றும் புதுசு கிடையாது. அல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், இந்த மாம்சம் ஒன்றுக்கும் உதவாதுன்னு சொல்லிட்டார். ஒன்றுக்கும் உதவாது. ஆனால் இந்த மாம்ச சரீரத்தில் கொஞ்ச நாளைக்கு குடியிருக்கிறோம், ஆத்மாவிலே குடியிருக்கிறோம். தேவ ஆவியானவர் இதிலே வாசம் பண்ணி நம்மை நடத்துகிறார். ஆகவே இது தற்காலிகமாய் நமக்கு தேவை. அல்லேலூயா. தற்காலிகமாக இது தேவை. அதற்கேற்ற பராமரிப்புகள், ஆரோக்கியம் நமக்கு கண்டிப்பாக அவசியம். அதை நாம் செய்ய வேண்டாம். அதற்கு மிஞ்சி நாம் சிந்திக்க கூடாது. அல்லேலூயா. ஏன்னா இது மண்ணில் இருந்துக்கப்பட்ட மண்ணுக்கு திரும்பிடும். உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். தேவ வார்த்தையை சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்து உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள ரெண்டு மனுஷன், தலைமுறையில் கால் வரை தெரியக்கூடிய எலும்பும் சதையுமான புறம்பான மனுஷன், இதுக்குள்ளே உள்ளான மனுஷனுங்கிற ஆத்துமா. புரியுது இல்லையா? இந்த புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டு வருகிறான். அப்படித்தானா? இந்த பிள்ளைகளா பிறந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் வளருவோம், அதுக்கப்புறம் தேஞ்சிட்டே வருவோம். சரிதானே? பசி குறையும், பார்வை குறையும், தோலில் சுருக்கம் விழும், பலவீனம் எல்லாம் வரும், எலும்பு சட்டம் மாறிடுவோம், ஒரு நாள் மண்ணில் வைக்கணும். சரிதானே? சந்தேகம் இல்லையா உங்களுக்கு? அப்போ புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டு வருகிறான். இதை பற்றி அதனால தேவ பிள்ளைகள் கவலைப்படக்கூடாது. புறம்பான மனுஷன்லே பலனடையலாம், சாவாம இருக்கலாம் அப்படிலாம் நம்ம நினைக்கப்படாது. அல்ல இல்லையா? முதல் வயதானாலும் புஷ்டியா பசுமையா சாவாம இருக்கலாம் அப்படி எல்லாம் நினைக்காண்டாம், இது நடக்காத காரியம். சரி, அப்போ புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டு வர்றதுனால தான் தேவ பிள்ளைகள், பரலோக ஆவியினால் நடத்தப்படுற பிள்ளைகள் இந்த புறம்பான மனுஷனை மேன்மையாக நினைப்பது இல்லை, இதை ஆடம்பரமாக ஜோடிப்பது இல்லை, இதுக்கு அலங்காரங்கள் பண்ணுவது இல்லை. இப்ப புரியுதா? பரலோக தேவ சித்தம் செய்ய அழைக்கப்பட்டவர்கள், தேவ ஆவியினால் நடத்தப்படுறவர்கள் இந்த மாம்ச சரீரத்தை மேன்மையாகவோ மகிமையாகவோ நினைக்கிறதில்ல, அதை ஆடம்பரமாக ஜோடிப்பது இல்லை. தேவன் மனிதனை இந்த உடலை படைத்த போது அவன் இந்த சாபத்தை அடைவதற்கு முன்பதாக அவன் தேவ சாயலில் படைக்கப்பட்டிருந்தான். என்ன சாயலில் படைக்கப்பட்டிருந்தான்? தம்முடைய சாயலாகவும் ரூபத்தின்படி மனுஷனை உண்டு பண்ணினார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு. அந்த சாயலில் இருந்தபோது அவனுக்கு சாவாமை உள்ள நிலையில் இருந்தான். ஒளியை உடையாக அணிந்திருந்தான். சங்கீதம் எட்டு ஐந்து சொல்லுகிறது, மனுஷனை தேவ தூதர்களும் சற்று சிறியவனாக்கி மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். தேவன் ஒளியை உடையாக அணிந்திருக்கிறார் என்று சங்கீதம் நூற்றி நாலு ரெண்டு சொல்லுகிறது. அந்த உடையை தேவன் மனிதனுக்கு கொடுத்தார். ஆதாமுக்கு ஏவாளுக்கும் கொடுத்தார். அவர்கள் தேவ சித்தத்தை செய்யாததுனால அந்த உடை அவர்களை விட்டு விலகி போயிட்டு, பாவம் செஞ்ச உடனே ஒலை உடை அந்த ஒளி உடை போயிடுச்சு. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். அந்த ஆதாம் ஏவாளுக்கு முதல்ல தேவ மகிமை போச்சுது, அதனால தான் வேற உடை தேடினாங்க. இதெல்லாம் உற்பத்தி ஆதியாகமம் புஸ்தகத்தில் இருக்கிற விஷயம். ஸோ அதன் பிறகு இந்த மகிமை இழந்துட்டாங்க. மகிமை இழந்து அப்படி இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவின் மூலம் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். அது என்ன வாக்குறுதின்னா, அது வெளிப்படுத்தல் மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. வெண் வஸ்திரம் என்று சொன்னால் ஏற்கனவே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த மகிமை இல்லையா? மகிமையினால தானே மூடப்பட்டிருந்தாங்க, அதை இழந்துட்டாங்க. திருப்பி அந்த மகிமையை நான் உங்க தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவ சித்தம் செய்யாததுனால அதை இழந்துட்டான். நீங்க தேவ சித்தம் செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த மகிமை உடையை நான் மீண்டும் உங்களுக்கு தருவேன், மீண்டும் உங்களுக்கு தருவேன் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். ஆனா இதுக்கு இடையில பிசாசு சொல்லுகிறான், வேண்டாம், அந்த வாக்குறுதி வேண்டாம், தேவன் தருகிற மகிமை வேண்டாம், அந்த வாக்குறுதியை நீங்கள் நம்ப வேண்டாம். இந்த அழிவுக்குரிய சரீரத்தை நீங்கள் என்ன செய்யுங்க? பெயிண்ட் அடிங்க. சொல்லுது புரியுதா? ஆமாம், இந்த அழிவுக்குரிய சரீரத்தை மண்ணில் வைக்கிற சரீரத்தை பெயிண்ட் அடிங்க, அதை ஆடம்பரமாக பண்ணுங்க, அலங்காரம் பண்ணுங்க, அதுக்கு ஆடம்பரமான ஜோடிப்புகளெல்லாம் செய்யுங்க. இந்த மகிமை உங்களுக்கு போதும். தேவன் கொடுக்குற மகிமை உங்களுக்கு வேண்டாம். வேண்டான்னு சொல்லுவான் பிசாசு. தேவன் கொடுக்குற மகிமை உங்களுக்கு வேண்டாம், அவர் தந்த ஒளி விட வேண்டாம். இழந்தாச்சு இல்லையா போட்டு. இனி இந்த நான் அதனுடைய பின்னணி என்னங்கிறதெல்லாம் ரொம்ப விளக்கமாக சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நான் கொஞ்சம் மேலோட்டமாக நான் போகிறேன். பிசாசு தன் ஓகே முன்னால் இருக்குல்ல, நம்ம வந்துட்டே இருக்கோம் வசனம், அது வந்து சமயம் போயிடும். எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் அந்த பிசாசு வீழ்ச்சி அடைவதற்கு முன்பு அவன் எப்படி இருந்தான் என்கிறதை குறித்து ஒரு விளக்கம் இருக்கிறது. எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனத்தில், நீ மனுப்புத்திர ஓகே மனுப்புத்திரனே, நீ தீரு ராஜாவுக்குள் இருந்து அவனை இயக்கி கொண்டிருக்கிற ஆவியை குறித்து புலம்பி, அப்படிதான் புரியணும். அவனை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திர மோதிரம், ஞானத்தினால் நிறைந்தவன், நீ தேவனுடைய தோட்டமாய் ஏதேனில் இருந்தாய் வந்தாய், பத்மராகம் புஷ்பராகம் வைரம் படுகை பச்சம் கோமேதகம் எஸ்பி இந்திரநீலம் மரகத மாணிக்க முதலான சகலவித ரத்தினங்களும் பொண்ணு உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேல வாத்தியங்கள் நாக நாதஸ்வரங்களிலும் உன்னில் ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதுக்காய் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப், அதாவது தேவ தூதனாய் கேரூபா இருந்தவன் அவன் இப்படிப்பட்ட ஒரு தன்மையில் படைக்கப்பட்டிருந்தான். பிறகு அவன் தேவனுக்கு விரோதமாய் வந்ததுனால இது எல்லாம் அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் பதினாலாம் அதிகாரத்தில் பதினொன்னுல இருந்து படித்தா, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே வானத்திலிருந்து விழுந்தாயே, வானத்துக்கு ஏறுவேன், தேவனுக்கு ஒப்பாவேன், அங்கே தேவன் போல இருப்பேன்னு சொன்னதுனால உன் மகிமை நீ இழந்தாயே என்று சொல்லி அங்கே சொல்லுகிற செய்தி இருக்கிறது. அப்போ இந்த பிசாசுன்னு நம்ம இப்போ சொல்றோம், அவன் முதல்ல கேரூபா இருந்தான். ஹல்லேலூயா. வேதத்தின் ரகசியத்தை சொல்றேன். கேரூப் தேவதூதன், அவனுடைய மகிமை எப்படி இருந்ததுன்னு நம்ம படிச்சிட்டோம். பிறகு அதெல்லாம் தேவன் உறிஞ்சிட்டார். அவனும் தேவனுக்கு விரோதமாக போனனால எடுத்துட்டார். அதுக்கு பிறகு மனுஷனை படைக்கும் போது தேவதூதர்களும் சற்று சிறிதாய் படைத்து தம்முடைய ஒளி உடையை மகிமை தேவன் கொடுத்திருந்தார். இவனும் சாத்தானுக்கு பின்னால போய் பிசா அந்த ஏதேனில் வந்தான் இல்லையா பிசாசு, சர்ப்பம், வெளிப்படுத்தல் பன்னிரெண்டு ஒன்பது, உலகம் இழைத்து மோசம் போக்குற பிசாசு என்று சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கு பன்னிரெண்டு ஒன்பது. அவனுக்கு கீழ்ப்படிச்சதுனால இவங்களும் மகிமை இழந்துட்டான். இப்ப பிசாசு சொல்றான், எனக்கு ஒரு பழைய மகிமை இருந்தது, அதை தான் எசேக்கியேல் இருபத்தெட்டுல வாசிட்டோம் எப்படி இருந்துன்னு, அந்த மகிமையை உங்களுக்கு சொல்லி தருகிறேன் என்று சொல்லி அப்படியே ஜனங்களுக்குள்ளே இந்த மகிமையை புகுத்தி விட்டான். அல்ல இல்லையா, அவர்களுக்கு இருந்த மகிமையை மறக்கடிக்க செய்து அவர் இனி கொடுக்க போறாருன்னு சொல்றதை மறக்கடிக்க செய்து இப்படி செஞ்சிட்டான். ஜனங்களுக்கு தெரியாது. அவங்க இந்த அழிவுக்குரிய சரீரத்தை மகிமைப்படுத்துறதுலே அப்படியே போயிடுறாங்க. ஸோ இது அழிவுக்குரியது, மண்ணில் வைக்கப்படுறதுங்கிறதை தேவ பிள்ளைகள் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். ரெண்டாவது, அதனால தான் அதை மேன்மையாக அவங்க நினைக்கிறதில்ல, இந்த காரியங்களெல்லாம் மேன்மையாக நினைக்கிறதில்ல. அதை பிசாசு செய்கிறான். அவங்களுக்கு தெரியும், ஒரு மண்ணுனாலே ஒரு வடிவத்தை செய்து அதுக்கு ஆடம்பது ஆமாம் ஆபரணங்கள் போட்டு அதுக்கு ஆடம்பர உடையெல்லாம் உடுத்து விட்டுருக்காங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க? பேய்க்கோயில்னு சொல்கிறீங்க இல்லையா? சில விக்கிரக ஆராதனை சொல்கிறீங்க. ஓகே, அதெல்லாம் அந்த தன்மையில் வந்தது தான். ஆனால் ஓகே, ஆகவே இந்த சரீரத்துக்குரிய அழிவுக்குரிய காரியத்தை தேவ பிள்ளைகள் மேன்மையாக எண்ண மாட்டார்கள். மாறாக உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் இங்கே ஒரு ஆத்துமா இருக்கிறது, இந்த ஆத்துமாவிலே பலப்படுவது எப்படி அப்படின்னு தான் அவங்க சிந்திக்கிறாங்க. உள்ளான மனுஷன்ல பலப்படணும். எபேசியர் மூணாம் அதிகாரம் பதி ஆறு, அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படணும். நல்லா புரிஞ்சுங்களா? புறம்பான மனுஷன்ல பலப்பட்டா பெரிய பெட்டி வாங்கணும். சரிதானே? நான் சொல்லுறது நேராக சொல்லணும், சுற்றி வளைச்ச வேண்டிய அவசியம். இதை ஒழிச்சு வச்சு என்னத்துக்கு எல்லாரும் தெரிஞ்சா தானே இல்லையா? பெரிய ஆளுன்னா நீளம் எல்லாம் எடுத்துட்டு போனோம், நீள வீதியெல்லாம் எடுத்துட்டு போய் ஆமாம் அதுக்கேற்ப வாங்கணும். சின்ன சரீரம்னா சின்ன பாக்ஸ் வாங்கணும். அப்போ இவ்வளவுதான் புறம்பான மனுஷனுக்கு காரியம், இவ்வளவுதான். அதனால இந்த புறம்பான மனுஷனை விட்டுக்கிட்டு ஆத்துமா என்று சொல்லக்கூடிய உள்ளான மனுஷன், அந்த உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படும்படி தேவ பிள்ளைகள் விரும்புகிறார்கள். தேவன் அவர்களை அப்படித்தான் நடத்துகிறார். இது புறம்பான மனுஷன்ல பலம் எவ்வளவு உண்டாகுதுங்கிறத பற்றி கவலைப்படுறதில்லை. இருக்கிற பலத்தில் ஓடிக்கிட வேண்டியதான். அல்ல இல்லையா? உனக்கு இருக்கிற பலத்தில் இந்த பலத்தோட போன்னு சொல்லிட்டார். அப்போ உள்ளான மனுஷனில் பலப்படணும், ஆத்துமாவில் பலப்படணும். அதை பற்றிய வசனங்கள்லாம் இருக்கிறது. இப்போ ஆத்துமாவில் பலப்படுறது எப்படின்னு கேட்டால் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனம் சொல்லுது, நீங்கள் உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. இந்த சரீரத்தில் நாம் வாழுகிற வாழ்க்கையை நாம் பரலோக தேவனுக்கு பிரியமாய் வாழும்படி ஒப்பு கொடுப்பதுதான் ஒரு புத்தி உள்ள சரியான ஆராதனை. அல்ல இல்லை, அப்படி செய்யாம சும்மா வாயினால, இந்த ஜனங்கள் வாயினால சேர்ந்து உதடுகளால் கனம் பண்ணுகிறார்கள், இருதயம் என்னை விட்டு விலகி இருக்கிறது அப்படின்னு மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரத்துல பதினொன்றாம் வசனமா அங்கே ஆண்டவர் சொல்ற ஒரு செய்தியை நான் பார்க்கிறோம். ஆக நம்முடைய வாழ்வை, சரீரத்தில் வாழுகிற நம்முடைய வாழ்வை தேவனுக்கு பிரியமான, அது எட்டுல இருந்தே படிக்கலாம், பதினஞ்சு பதினஞ்சு எட்டுல இருந்தே படிக்கலாம். சரி, அப்போ சரீரத்தில் வாழுகிற வாழ்க்கையை தேவ சித்தம் செய்யும்படி ஒப்படைக்க வேண்டும். அப்போ தேவ சித்தம் செய்யறது எப்படின்னு கேட்டால் அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு, நீங்கள் இப்போ நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்ற வேஷம் தெரியாமல் பரலோக தேவனுக்கு பிரியமும் நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே ஆ, மனம். மனம் அது ஆத்மான்னு சொன்னேன், உள்ளான மனுஷன்னு சொன்னேன். ஆ, பவுலடியார் அது உள்ளான மனுஷன் ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லுகிறார், இங்கே அதே மனம்னு சொல்லுகிறார். அப்ப ஆத்மாவிலே உள்ளான மனுஷன்ல நீங்கள் மறுரூபமாக வேண்டும். எப்படி மறுரூபமாகிறது? இந்த உலகத்துக்குரிய, மண்ணுக்குரிய, அழிவுக்குரிய, அழிவுக்குரிய சரீரத்துக்குரிய இந்த சிந்தைகளை நீங்கள் விட்டு விட்டு நித்திய ஜீவனா இருக்கிற பரலோகத்தின் தேவனுக்குரிய சிந்தை. இப்ப புரியுதா? ஹல்லேலூயா. பரலோக தேவனுக்குரிய சிந்தை, பரலோக தேவன் அணிந்திருக்கிற உடை, பரலோக தேவன் இருக்கிற மகிமையின் அனுபவம், இயேசு மகிமையா இருக்கிற அனுபவம், இந்த காரியங்களை பற்றி சிந்திக்கணும். இப்ப புரியுதா? இயேசு இப்ப மண் சரீரத்துல இல்லை, அவர் மகிமையின் சரீரத்துல இருக்கிறார். அந்த காரியங்களை சிந்தித்து பரலோக தேவனுக்கு பிரியமும் நன்மையும் அவருடைய பார்வையில் பரிபூர்ணமானதுங்கிறத சிந்திக்கணும். பூலோகத்துக்குரிய காரியங்களை சிந்திக்க கூடாது. நீங்க வந்து ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல ஒன்று பேதுரு மூணு மூணு, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து விலையுயர்ந்த வஸ்திரங்கள் வளர்த்துக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல் ஆ சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. இதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது. சரிதானே? வசனம் சரிதானே? அப்ப ரெண்டு விஷயம். பரலோக தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது என்னது? குணம். என்னது? குணம் தானே பரலோக தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது. உலகத்தின் பார்வையில் விலையேறப்பட்டது என்னது? பிணம், சரீரம். அதானே புறம்பான அலங்கரிப்பு. ரெண்டு அலங்காரம், ஒன்று புறம்பானது, இன்னொன்று உள்ளானது. ஒன்று உலகத்தின் பார்வையில் மேன்மை, இன்னொன்று தேவனுடைய பார்வையில் மேன்மை. சரிதானே? ஆ அப்ப குணம் தான் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது, பிணம் அல்ல, அது சரீரம் அல்ல, சரீர பிரகாரம் மகிமை அல்ல. அதனாலதான் தேவ பிள்ளைகள் இந்த புறம்பான காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அகமா ஆமா உள்ள உள்ளான மனுஷன் ஆத்மாவுக்கு ஏற்றபடி குணத்தினாலே தங்களை அலங்கரிக்கிறார்கள், அலங்கரிக்க வேண்டும். இப்ப புரியுதா இந்த வேறுபாடு எப்படி வருதுன்னு? அப்போ குணத்தினாலே உள்ளான மனுஷனுக்கு ஏற்ப தேவ கனிகள், ஆவியின் கனிகள். நீங்கள் ஆ கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சை அடக்கம்னு ஒன்பது குணத்தை சொல்லியிருக்கு. சொல்லியிருக்கா? ஒன்பது குணம் சொல்லியிருக்கு இல்லையா? இந்த குணம். அப்ப பரிசுத்த ஆவி வரும்போது இந்த தெய்வீக குணங்களை நமக்கு கொடுக்கிறார். அந்த குணங்களினாலே நம்மை அலங்கரிக்க வேண்டும். சரிதானே? இந்த குணங்களினாலே அலங்கரிக்கும் போது உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுது. சரிதானே? மனசு புதிதாகணும், மனசு குணம் சரியாகணும், பரலோக சிந்தை உண்டாகணும். அது வந்து மத்தேயு ஆறு இருபது இருபத்தொன்னு, பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வையுங்கள், உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயம். சரிதானே? பரலோகத்துல இப்போ மனசை வச்சா பரலோக சிந்தை வரும், பரலோக ஆவி வரும், பரலோக அஹ், காரியங்கள் நமக்குள்ள வரும், அந்த மகிமை நமக்குள்ள வரும். அல்ல இல்லை, பூலோக காரியத்துல மனசுல வச்சா பூலோக காரியம் வரும். பெயிண்ட் அடிக்கணும்னு தோணும், துருப்பிடிச்சாலும் அதை பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு அதை பங்கியா இருக்கிறது மாதிரி காட்டணும்னு தோணும், அப்புறம் மணல வைக்க வேண்டிய வரும். சரிதானே? அதனாலதான் மாம்சத்துக்கு ஏற்ப சிந்திக்கிறவர்கள் மாம்சத்தினாலே அழிவை அறுக்கிறார்கள் என்று சொல்லி ரோமர்கள் நிருபத்துல எட்டாம் அதிகாரத்துல நாம் படிக்கிறோம். இந்த மாம்சத்துக்கு என்று சிந்திக்கிறவர்கள் என்ன இருப்பார்கள்? அழிவத்தான் இருப்பார்கள். ஒன்றும் மாற்ற முடியாது. ஒழிச்சோன்னா நம்ம பேசாண்டாம், அதான் உண்மை. எத்தனை நாள் நம்ம எப்படி பூட்டி வைக்க முடியும்? பூட்டி வைக்க முடியாது. மாம்ச சிந்தை மரணம். அல்லேலூயா. அது அழிவை அறுக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். அல்லேலூயா. ஆ, அது ஓகே. அது ரோமர் எட்டாம் அதிகாரத்துல மாம்ச ஏ- ஏழாம் அதி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல மாம்ச சிந்தை தேவனுக்கு, பரலோக தேவனுக்கு விரோதமான பகை, அதை தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறது. அப்ப மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் அழிவா இருக்கிறார்கள், நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் பரலோக தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்காம பூலோகத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். அல்லேலூயா. அப்ப நமக்கு உள்ளான மனுஷன்ல பலப்படும்படி, ஆத்மாவிலே பலப்படும்படி ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். புரிஞ்சா உங்களுக்கு? திருப்பியும் சொல்லுகிறேன், ஆத்மாவில பலப்பட்டா ஆண்டவர் இருக்க இடத்துக்கு போகலாம், சரீரத்துல பலப்பட்டா மண்ணுக்கு போகலாம். இது மறைக்க மாற்ற ஒண்ணும் முடியாது. இதுதான் சபையினுடைய அனுபவம். இதுதான் ஆவிக்குரிய சபை, ஆத்மீக சபைன்னு சொல்லு. அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? வசனங்களை ஒன்றும் நாங்க மறைச்ச முடியாது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அஹ் இல்லைன்னா ஒரு நாள் சங்கடப்படணும். நீங்க வந்து ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்துல மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த வசனத்தை பார்க்கலாமா? ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தெட்டுல இருந்தே படிக்கலாம். மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்கள் அப்படிப்பட்டவர்களே, வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்கள் அப்படிப்பட்டவர்களே. மேலும் மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருப்பது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். சகோதரரே, நான் என்ன சொல்றேன் தெரியுமா? மாம்சம் ரத்தம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிக்க மாட்டாது. சரிதானே? அழி உள்ளது எதுவோ அது ஒன்றும் அழியாமையை சுதந்திரிக்காது. ஆம், அழியாத இயேசுவின் ஆ, சாயலை அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளான மனுஷனிலே இப்பொழுதே பலப்பட வேண்டும். அல்ல இல்ல, ஆத்மாவில் எவ்வளவு பலப்பட்டமோ அதற்கேற்ப ஒரு புதிய சரீரம் கொடுக்கப்படும். நீங்க வந்து ஒன்று யோவான் மூன்று ரெண்டு, அவர் இருக்கிற வண்ணமா அவர் தரிசிப்பதனாலே அவருக்கு ஒப்பா இருப்போம். சரியா? இயேசுவை போன்ற ஒரு சரீரம். பிலிப்பியர் மூணு இருபத்தொன்னு, அவர் தம்முடைய வல்லமையான செயலினாலே நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாய் மாற்றி அமைப்பார். சரிதானே? அப்ப இயேசுவின் சரீரத்துக்கு ஒப்பாய் நாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளான மனுஷன் இப்பொழுதே கிறிஸ்துவின் சிந்தையினாலே நிரம்பி இருக்க வேண்டும். பிலிப்பியர் ரெண்டு ஐந்து சொல்லுது, கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களிலும். கிறிஸ்துவுக்கு சிந்தை நம்மகிட்ட இருக்கா? பரலோக சிந்தை நம்மகிட்ட இருக்கா? இதை நீங்க சிந்திச்சு பாருங்க. ஆ, நான் அவர் சொன்னார், நீங்கள்லாம் தாழ்வில் இருந்து உண்டானவர்கள், நான் உயர்வில் இருந்து உண்டானவன். நல்ல ஆ, நான் மண்ணுக்குரியவன் அல்ல. அப்ப அந்த சிந்தை நம்ம மனசுல இருக்கணும், ஆத்மாவில் இருக்கணும், அதுக்கேற்ப முயற்சிகள் உழைப்பு இருக்கணும். அப்படி இல்லாம நீங்க சரீரத்துல, ஆ, அதாவது ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு பத்தொன்பது பதினஞ்சு பத்தொன்பது இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் மற்ற எல்லாரை பார்க்கிலும் பரிதாபத்துக்குரியவர்களாக இருக்கும். கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானார். இந்த உலகத்துல சரீரத்துல நல்லா இருக்கணும், பணத்துல நல்லா இருக்கணும், பதவியில நல்லா இருக்கணும், இப்படி எல்லாம் நினைச்சா நினைக்கலாம், பலருக்கு கிடைக்கலாம். பிறகு என்ன ஆகும்? ஆ இம்மைக்கா மாத்திரம். எனக்கு தாத்தா ஒருத்தர் இருந்தார், அவர் நல்லாசிரியர் விருது பெற்றிருந்தார். அந்த விருதை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி பண்ணி சவரில் அடிச்சு விட்டுருந்து. அவர் பொய்யாச்சு, அது அங்கே சும்மா தொங்கிட்டு இருக்கு. இல்லை இல்லையா? அப்போ உலகம் கொடுக்கறதெல்லாம் இங்கே இருக்கும், நம்ம போட்டு போகணும். சரியா? அப்போ இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை இருந்தா மற்றவர்களோட பரிதாபம். ஏன்னா அவனுக்கு பரலோகம் தெரியாது, அவனுக்கு புதிய சரீரம் தெரியாது, அவனுக்கு கிறிஸ்துவ போல மாறுவது தெரியாது. தெரியாது இல்லையா? தெரியாதனால அவன் பெயிண்ட் அடிக்கிறான், அவன் அலங்கரிக்கிறான், அவன் இதுலேயே இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல செய்யறான். அவன் குற்றமா சொல்ல, நமக்கு தெரியாம இருந்தா அப்படிதான் செய்ய செய்திருப்போம். இப்ப ஆண்டவர் இந்த அறிவை நமக்கு கொடுக்குறார். ஆ இந்த இதெல்லாம் அழிஞ்சு போகுது, ஒரு அழியாம உண்டாக்குறேன்னு அறிவை கொடுக்குறார். அப்ப நாம இதை விட்டுக்கிட்டு இதை வேண்டாம் பிரசங்கியாரு, நாங்க மற்ற ஆளுகளை போல இருக்கோம்னா பரிதாபம் தானே, பரிதாபம் தானே. கிறிஸ்துவ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற்பல்ல நானார். கீழே நீங்க வாசிக்கும் போது அவன் அவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். நீங்க கவனிக்கிறீங்களா? யூத மரபின்படி ஓய்வு நாள்னு சொல்லுது சனிக்கிழமை. என்னைக்கு? சனிக்கிழமை தான். அதான் ஏழாம் நாள் வேதம்னு சொல்றாங்களே, செவன்த் டே அப்படிங்கிறாங்க. ஆறு நாள்ல அதுக்கு அடிப்படை என்னன்னா, ஆறு நாள்ல எல்லாத்தையும் படைச்சார், ஏழாம் நாள்ல ஓஞ்சிருந்தார், அன்னைக்கு பரிசுத்தப்படுத்தினார்ங்கிறது பைபிளில் இருக்கக்கூடிய வசனம். ஸோ இதன்படி தான் அவங்க வந்து ஏழாம் நாள் சனிக்கிழமை தான் புனித நாள், ஓய்வு நாள், அன்னைக்கு தான் சபையை திறப்போம், மற்ற நாள்லாம் பூட்டிடுவாங்க. சரியா? இப்படி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இடையில ஒரு காரியத்தை விட்டாங்க. என்ன விட்டாங்கன்னா, அவர் சொன்ன படைச்சது உண்மை, ஓஞ்சிருந்தது உண்மை, பரிசுத்தப்படுத்தின உண்மை, அதை பரிசுத்தமாக நினைங்கன்னு சொன்னது உண்மை, ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த கட்டளையை வந்து இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்திருந்தார். அவங்க வந்து தேவ சித்தப்படி நடக்கலை. அதனால அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இனி நானும் உங்களுக்கு தருவேன்னு சொன்ன வாக்குறுதிகளை தரமாட்டேன்னு சொல்லி அவர்களை வனாந்தரத்தில் அழித்து போட்டார் என்ற செய்தி பைபிள் இருக்கு. அப்புறம் ஏசாயா அறுபத்தஞ்சு பதினேழுல வரும்போது, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை. புரியுதா? அந்த வசனம் இருக்குல்ல, பழசு வேண்டாம், பழைய பூமியை பற்றி நினைக்காண்டாம், அதை படைச்சதையும் நினைக்காண்டாம், அதை முடிச்சதையும் நினைக்காண்டாம், இனி புதிய ஒரு ஆரம்பத்தை உண்டாக்குறேன். இப்ப புரியுது இல்லையா? இது அடிப்படை. இது அந்த அவங்க விட்டுருவாவ, பழசையே பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப புதிய வானம் புதிய பூமியை உண்டாக்குறார். புதிய படைப்புக்கு நாம் காத்திருக்கிறோம். பழைய படைப்பு தான் சாபத்தில் ஆயிட்டுல, பார்த்துட்டோம், எல்லாம் விட்டாச்சு. ஸோ இயேசு வந்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபம். அல்ல.
பரலோகம்னா புதிய வானம் புதிய பூமி. அது ரெண்டு பேர் ஏழு பதிமூணு. தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படியே தேவனுடைய நீதி வாசமா இருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். யாரு? நம்ம காத்திருக்கணும். சரிதானுங்களா? அப்ப புதிய வானம் புதிய பூமிக்கு காத்திருக்கவிய பழைய வானத்தை பற்றி சிந்திப்பாவளா? பழைய ஓய்வு நாளை பற்றி சிந்திப்பாவளா? இப்ப புரியுதா? இது அதுக்கு விஷயம். அது அது உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லிட்டேன். சரி, அதனாலதான் இந்த புதிய நீங்கள் அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிக ஒரு காலை வரும்போது நம்முடைய ஒரு உணர்வு என்னன்னு சொன்னா, இது மாதிரி ஒரு நாளிலே தான் இயேசு உயிரோடு எழும்பினார். அல்ல இல்லையா? ஒரு புதிய சரீரத்தை நம்பிக்கை என்னைக்கு உண்டாச்சுதே? ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில், ஒரு வாரத்தின் முதலாம் நாள் காலை அதிகாலமாக தானே உயிரிழந்தார். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமையை கர்த்தருடைய நாள் என்று சொல்லி நாம நினைக்கிறோம். சரியா? எங்களுக்கு ஒரு புதிய சரீரம் கிடைக்கும், அவரை போல ஒரு புதிய வானம் புதிய பூமி கிடைக்கும், ஒரு புதிய சூழ்நிலை. எங்களுக்கு அதுதான் முக்கியம். இந்த பழசை கொண்டாடிட்டு இருக்க விரும்பலை. அதனால தான் அந்த சனிக்கிழமை ஓய்வு பல உபவாசமெல்லாம் வைக்கிறான், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த ரீதியில பார்க்கல, பழசை தான் தீ கொடுத்த வச்சிருக்குன்னு சொல்லியாச்சு. அது ரெண்டு கொரிந்தியர் ஏழுல இருந்து பதிமூணு வரை நீங்க படிச்சா தெரியும். சரியா? அப்ப புதிய வானம், பழசு அழிக்கப்படுகிறது, பழைய சரீரம் அழிக்கப்படுகிறது, ஒரு புதிய வானம் பூமி உண்டாகிறது, புதிய சரீரம் கொடுக்கப்படுகிறது. இந்த புதிய சரீரம் இந்த உலகத்தில் வாழும்போது நம்முடைய ஆத்மா என்ன தன்மையில் இருந்தோ அதற்கேற்ற ரீதியிலே தான் காணப்படும். அல்ல இல்லை, நீங்க மண்ணுக்குரியவர்களாய் மாம்சத்துக்குரியவர்களாய் அழிவுக்குரியவர்களாய் பூமிக்குரியவர்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு இந்த புதிய சரீரம் கிடைக்காது. அல்ல இல்லை, வானத்திலிருந்து வந்த இயேசுவை பார்த்து அவரை போல சிந்திச்சா மட்டும்தான் அந்த புதிய சரீரம் நமக்கு கிடைக்கும். அல்ல இல்ல, உங்களுக்கு இயேசுவை போன்ற புதிய சரீரம் வேணும்னா அது கொலோசியர் மூணு ஒன்னு ரெண்டு, கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிற மேலானவைகளை தேடுங்கள் நாடுங்கள், பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை தேடுங்கள் சொல்லியிருக்கா. அப்ப உங்க மனசு பரலோகத்துல இருந்தாதான் பரலோக சரீரம் கொடுக்கப்படும். உங்க சிந்தை இயேசு இருக்கிற இடத்துல இருந்தாதான் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பான ஒரு சரீரம் கொடுக்கப்படும். அல்ல இல்லையா? கிறிஸ்துவுக்குள்ள இருந்த சிந்தை, குணங்கள், தன்மைகள் நமக்குள்ள வந்தாதான் அந்த புதிய சரீரம் கொடுக்கப்படும். இப்ப புரிஞ்சுதா? ஆ, அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், இந்த மாம்சம் ஒண்ணுக்கு உதவாது. ஆ, அது பவுல் சொல்லிட்டார், எங்கள் உள்ளான மனுஷன் புதிதாக்கப்படுது. அது ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டு, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிற வண்ணமாய் கண்டு ஆவியா இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே அந்த சாயலாக தானே ஆத்மாவிலே உள்ளான மனுஷனிலே இப்போதே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்பட்டு கொண்டே வருகிறோம். அல்ல இல்லை, அப்போ உங்கள் ஆத்மா புதிதாகி இருக்கிறதா? மறுரூபமாகுதிகளா? பரலோக சிந்தை இருக்கா? இல்லை இன்னும் பூலோக சிந்தையில தான் இருக்குதுங்களா? மண்ணுக்குரிய சிந்தையில தான் இருக்கீங்களா? அது நீங்க சிந்திச்சு பார்க்கணும். பிரசங்கியார் எங்களுக்கு தெரியல, இந்த பரலோகத்தை பற்றி ரொம்ப தெரியல, புதிய சரீரம் தெரியல, புதிய மகிமை தெரியல, எல்லாரும் போறாவ நாங்களும் போனோம் அப்படி சொல்லுதீங்களா? இனி அப்படி சொல்லாதுங்க. அல்ல இல்லையா? சரி, அப்போ இப்போ புறம் உள்ளான மனுஷன்லே பலப்படும்படி, ஆத்மாவிலே பலப்படும்படி அதுக்கு ரொம்ப வித்தியாசமான மகிமை கொடுக்குறார். ஒரு வசனம் முடிக்கலாமா? வெளிப்படுத்தல் பத்தொன்பது எட்டு, பத்தொன்பது எட்டு, சுத்தமும் பிரகாசமும் உள்ள மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி மணவாட்டிக்கு பரிசுத்தவான்களுக்கு அளிக்கப்பட்டது. அது பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. பரிசுத்தவான்களுடைய ஆ, உலகத்துல வாழும்போது கிறிஸ்துவுக்கேற்ற சிந்தை, குணங்கள், கனிகள், பரலோக சிந்தை எல்லாம் இருந்தா அதற்கேற்ப ப- ஒரு பிரகாசமான உடை, அந்த மகிமை மீண்டும் கொடுக்கப்படும். இழந்து போன மகிமைக்கு பதிலாய். அது ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பது நாற்பத்தொன்னு. சூரியனுடைய மகிமை வேறே, சந்திரனுடைய மகிமை வேறே, நட்சத்திரங்களுடைய மகிமை வேறே, ஒவ்வொன்றும் வித்தியாசமான பிரகாசத்துல இருக்கு இல்லையா? இது மாதிரிதான் பரலோகத்திலே வித்தியாசமான பிரகாசத்திலே தேவ பிள்ளைகள் இருப்பார்கள். எல்லாம் ஒரே பிரகாசத்துல இருக்காது. அவரவருடைய கனிகள், குணங்கள், தகுதிகள், தன்மைக்கேற்ப வித்தியாசமான பிரகாசத்துல இருப்பார்கள். இப்ப என்ன செய்ய போறீங்க? நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த சரீரத்துல பலமா இருந்தா போறோம், சோக்கடை வரப்படாது, சாவாம இருக்கணும்னு ஆசைப்பட்டு ஆண்டவரை தேட போறீங்களோ? இல்ல அவர் இருக்க சரீரம் எங்களுக்கு வேணும், அவர் இருக்கிற இடத்துக்கு போனோம், அவரோட மகிமையா இருக்கணும்னு ஆசைப்படுதல? உங்க ஆசை என்னது? நீங்க இயேசுவோட இருக்கணும், இயேசுவை போல இருக்கணும்ங்கிறதுக்கு.